Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க டிஃபன் ஐட்டத்துக்கு. இந்த முறையில் நீங்கள் தேங்காய் சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு பற்கள், காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் வந்து ரொம்ப முத்தின தேங்காவாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான பக்குவத்தில் இருக்க தேங்காவாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய chutney recipe. இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப அஞ்சே நிமிடம் அதிகங்க. ரொம்ப சுலபமாக ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த தேங்காய் சட்னி இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.